கீழக்கரை அல்ஹாஜ் முபாரக் ஹாஜியார் அவர்கள் பிரபல்யமான வர்த்தக பிரமுகர், இலங்கையில் பல நண்பர்களை சந்திப்பதற்காக இன்றுதான் வந்து சேர்ந்தார். இன்று திங்கட்கிழமை இருபத்தைந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாங்கள் முஹப்பத் நிறுவனத்தின் அழைப்பின் பேரில் அதன் பணிப்பாளர் சகோதரர் ஹாஜி நிசாம் அவர்கள் எங்களை அழைத்து ஹாஜி முபாரக் அவர்களுக்கான ஒரு வரவேற்பு கொடுத்தார்கள். மாலை அணிவிக்கப்பட்டு மகிழ்த்து அவர்களை வரவேற்ற நிகழ்ச்சி அந்த படம் இது அவருடைய முஹப்பத் அலுவலகத்தில் இப்பொழுது எடுக்கப்பட்டது.
ஆ, மிகவும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி. எப்படி சுகமா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இலங்கை, உங்களை இலங்கைக்கு நான் உங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அதோடு முஹப்பத் முஹப்பத் ஊடகத்துக்கு மிகவும் கௌரவமாக உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம்.
கீழக்கரை.
உலக உலகிலேயே விருது முகப்பத்து தான்.
கீழக்கரையிலிருந்து வந்தவர்.
அதுக்கு அந்த பேரை வச்சிருக்கிறீங்க, நல்லா வரணும் ஹாஜியாருக்கு.
ஆம், உங்களை வரவேற்று அழைத்து வந்த எங்களது மதிப்புக்குரிய நண்பர் முஹப்பத்தின் அவர் அட்மின்,
ஆமாம்,
ஆமா ஆமா, இல்ல
முக்கியமான ஒரு
ஆமாம் ஹாஜியார்,
அட்மின்
முக்கியமானவர்.
ஹாஜியார்
இல்லாவிட்டாலும் நண்பர் நண்பர் அன்பு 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 இன்ஷா அல்லாஹ்.
ஆகவே அவர் அழைத்து முஹப்பத்துக்கு வந்த முஹப்பத்தில் எனக்கு அடுத்ததாக அவர் தான் நிற்கின்றார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப
கண்டிப்பாக
அவருக்கும் எமது நன்றிகளை எங்கள்
நன்றி.
கண்டிப்பாக
ஜஸாக்குமுல்லாஹ் கைர்.
மதிப்புக்குரிய அல்ஹாஜ் அகமது முனவர் அவர்கள், சொல்லின் செல்வன் அவர்களின் நண்பர்கள்.
உங்களை போல மூத்த உதவியாளர்கள் அல்ல நாங்கள், சாதாரண ஊடகத்தை இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி, மீண்டும் சந்திப்போம். எந்த நீங்கள் வந்த எங்களோட ஹாஜி, எங்களோட மக்களுக்கு முஹப்பத்து முஹப்பத்தா எங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இலங்கையில்?
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இலங்கையிலே இப்போ ஒரு நல்ல அரசாங்கம் ஏற்பட்டிருக்கிறது, மக்களுடைய அரசாங்கம். அந்த அரசாங்கத்தை கொண்டு மக்களும் நல்வாழ்வாழ எல்லாம் இறைவனிடம் துவா செய்கிறோம்.
ஓ, மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
உங்களுடன் விடைபெறும் நான் உங்கள் அன்பின் முஹப்பத்துர முஹப்பத்தா கவி புகழ் சாம்ஸ் நிசாம். ஹைர் வசலாம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.
Thank you.